Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் இரா.பி.சேதுப்பிள்ளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் தலைவர்கள் டாப்பிக்கில் இருக்க வீடியோஸ் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். இரா.பி.சேதுப்பிள்ளையினுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் பெருமாள் பிள்ளை, சொர்ணத்தம்மாள். இரா.பி.சேதுப்பிள்ளையினுடைய பெற்றோர் பெயர் பெருமாள் பிள்ளை, சொர்ணத்தம்மாள். இரா.பி.சேதுப்பிள்ளை பிறந்த இடம் ராஜவல்லிபுரம். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. இரா.பி.சேதுப்பிள்ளை பிறந்த இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ராஜவல்லிபுரம். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஆசிரியராக இரா.பி.சேதுப்பிள்ளை வந்து பணியாற்றியிருக்காரு. இரா.பி.சேதுப்பிள்ளை திருநெல்வேலி நகர்மன்ற உறுப்பினராகவும் தலைவராகவும் வந்து இருந்திருக்காரு. அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம் இரண்டிலுமே வந்து தமிழ் பேராசிரியராக இரா.பி.சேதுப்பிள்ளை வந்து பணியாற்றியிருக்காரு. எந்தெந்த பல்கலைக்கழகம்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம். சொல்லின் செல்வர், அதாவது இலக்கியத்தில் சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் என செய்யுளில் வந்து ஹனுமன் வந்து அழைக்கப்படுவாங்க. இலக்கியத்தில் சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் வந்து இரா.பி.சேதுப்பிள்ளை. இரா.பி.சேதுப்பிள்ளைக்கு சொல்லின் செல்வர் என்ற பட்டம் வழங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டது. யார் வழங்கினாங்கன்னா தருமபுர ஆதீனம் தான் வந்து இரா.பி.சேதுப்பிள்ளைக்கு சொல்லின் செல்வர் என்ற பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை இவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை ஆகியவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. இரா.பி.சேதுப்பிள்ளை சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தமிழ் இன்பம். இரா.பி.சேதுப்பிள்ளை எழுதிய எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆன்சர் தமிழ் இன்பம். இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் வந்து தமிழ் இன்பம். எழுதியவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. சென்னை பல்கலைக்கழகம் இலக்கிய பேரறிஞர் என்ற விருதை யாருக்கு வழங்கியது? ஆன்சர் இரா.பி.சேதுப்பிள்ளைக்கு. இரா.பி.சேதுப்பிள்ளைக்கு இலக்கிய பேரறிஞர் என்ற விருதை வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். இரா.பி.சேதுப்பிள்ளையின் சொற்பொழிவுகள் எந்த நூலாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் கந்தபுராண திரட்டு. இரா.பி.சேதுப்பிள்ளையின் சொற்பொழிவுகள் எந்த நூலாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் கந்தபுராண திரட்டு. இரா.பி.சேதுப்பிள்ளையை தமிழின் இனிமையை உருவெடுத்து வந்தது போல் இருக்கிறது தங்கள் பேச்சு என்று பாராட்டியவர் சந்திரகுமார் சட்டர்ஜி. கம்பராமாயணம் குறித்து கம்பன் கவிநயம் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. கம்பராமாயணம் குறித்து கம்பன் கவிநயம் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. இரா.பி.சேதுப்பிள்ளையினுடைய முதல் கட்டுரை நூல் திருவள்ளுவர் நூல் நயம். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் வந்து இரா.பி.சேதுப்பிள்ளை.
இரா.பி.சேதுப்பிள்ளை எழுதிய நூல்கள் ஆற்றங்கரையிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழ் இன்பம், தமிழகம், ஊரும் பேரும், மேடை பேச்சு ஆகிய நூல்களை எழுதியவர் வந்து இரா.பி.சேதுப்பிள்ளை. தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் என்று எழுதியவர் இரா.பி.சேதுப்பிள்ளை. இந்த வீடியோவில் வந்து இரா.பி.சேதுப்பிள்ளை பற்றின பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் தலைவர்களுக்குரிய வீடியோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தொடர்ந்து டெஸ்ட்டு சீரீஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்குரிய ப்ரீவியஸ் வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு thank you.